Hello friends, welcome to Sugan healthy food. இன்றைக்கி பார்க்க போகிறது பால் கஞ்சி. பால் கஞ்சி செய்வதற்கு ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி, வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கழுவி வச்சுக்கிடணும். ஒரு டம்ளர் அரிசிக்கு பால் ஒரு டம்ளர், தண்ணி நாலு டம்ளர், மொத்தம் அஞ்சு டம்ளர் ஊற்றி சின்ன வெங்காயம், பூண்டு, உப்பு சேர்த்து குக்கரில் அஞ்சு விசிலுக்கு வச்சு இறக்கணும். நல்லா குழைவாக வெந்திருக்கும். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பொரிகடலை துவையல் ரொம்ப சூப்பராக இருக்கும். பச்சை மிளகாய், தேங்காய், பொரிகடலை, பூண்டு, உப்பு சேர்த்து அரைச்சி வச்சுக்கிடணும். சாதம் வெந்த உடனே கரண்டியால் மசிச்சு விட்டுட்டு ஒரு டம்ளர் கொதிக்க வச்ச தண்ணீரை ஊற்றி கிளறணும். இந்த கஞ்சி காலையில் சாப்பிடுவதற்கு ஏற்ற உணவு. இது வாரம் ஒரு முறையாவது செய்து சாப்பிடணும். இது ரொம்ப குளிர்ச்சியானது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.